வணக்கம் கும்பம் ராசிக்கார நேர்களுக்கு பொதுவாவே கும்பம் தெளிவான சிந்தனைக்கு பேர் போனவங்க கும்பம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் தான் வாழ்க்கையில ஒரு குறிக்கோளோட தாங்க செயல்படுவாங்க அந்த குறிக்கோளை அடையறதுக்கு எந்த அளவுக்கு கஷ்டம் வந்தாலும் மனசை விட்டுற மாட்டாங்க அந்த குறிக்கோள்ல வெற்றி அடைய வரைக்கும் போராடிட்டே இருப்பாங்க நம் நம்மள மாதிரி மத்தவங்களை பொறுத்து மற்றவங்கள என்ன பண்ணுவோம்னா நம்ம ரொம்ப கஷ்டம் வந்துச்சுன்னா சரி விட்டுறலாம் இந்த வேலை செய்ய முடியல அடுத்த வேலைக்கு போனாலும் நம்மளால மாறி போயிருவோம் ஆனா இந்த கும்பம் ராசியில பிறந்தவங்க இந்த காரி எந்த ஒரு காரியத்தை எடுத்தாலும் அந்த காரியத்துல வெற்றி பெறாம அந்த காரியத்தை பாதியில விட்டுட்டு வரமாட்டாங்க முடியாது அப்படிங்கிற அந்த பேச்சுக்கு இடமே இல்லைங்க ஒரு வருஷத்துல செய்யக்கூடிய வேலையை ஒன்றரை வருஷம் ஆனாலும் செஞ்சு முடிக்கணும் அப்படிங்கிற நம்பிக்கையோட தாங்க இருப்பாங்க நம்ம கும்பம் ராசிக்காரங்க நம்ம கும்பம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் மற்றவங்க எப்படி போனா தான் ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு நொடியும் நம்ம கும்பம் ராசிக்காரங்க மனசுல நினைச்சிட்டு இருக்காங்க கும்பம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இவனோட சிறப்பு குணம் என்னன்னு பாத்தீங்கன்னா வெளிப்படையா இருப்பாங்க இதுதான் இருக்கிற வீக்னஸ் சொல்லலாம் இந்த இருந்து தண்ணி அப்படியே லைட்டா கொட்டு கொட்டிடும் போட்டோம்னா தண்ணி புல்லாவே கொட்டிரும்ல அந்த மாதிரி நல்ல விஷயமா இருந்தாலும் சரி கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி மனசுல மனசுல எந்த ஒரு விஷயத்தையும் மறக்க தெரியாது நினைச்சத பட்டுன்னு பேசிடுவாங்க பட்டாசு மாதிரி வெடிச்சிருவாங்க இது வந்து இவங்களுக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்துங்க இதனால நிறைய உறவுகள் இழந்திருப்பாங்க இவங்க கிடைக்கூடிய வாய்ப்புகள்லாம் கூட கிடைக்க முடியாம போயிருக்கும் இவங்க தோழன் சொந்தக்காரங்க வீட்டில இருக்கிறவங்களா சொல்லுவாங்க ஏ பொய் பேசு இந்த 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 நீ இந்த இடத்துல வந்து நீ பொய்ய கரெக்ட் பொய்யா நடந்தீங்கன்னா பொய் சொன்னீங்கன்னா உனக்கு பதவி உயர்வு கிடைக்கும் நீ பணக்காரனாங்களாம் கூட சொல்லுவாங்க எனக்கு அந்த பதவி உயர்வு பணக்காரத்தன்மையே தேவையில்லை நான் நேர்வழியில தான் இருப்பேன் எனக்கு இந்த நிலை இருந்தா போதும் இப்படி இப்ப இருக்கிற வாழ்க்கைய எனக்கு போதும் அப்படின்னு சொல்லுவாங்க நம்ம கும்பம் ராசிக்காரங்க அந்த அளவுக்கு நேர்மைக்கும் உண்மைக்கும் குணத்துக்கு சொந்தக்காரங்க தான் நம்ம கும்பம் ராசிக்காரங்க இந்த கும்பம் ராசிக்காரங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலகட்டத்துல தெய்வ சக்தியால அதிசயங்கள் நடக்க போகுதுங்க கும்பம் ராசிக்காரங்களை உங்களை பத்தி இந்த ஊரே இந்த உலகமே இதுநாள் வரைக்கும் பொருளி பேசிட்டு இருந்தாங்கல்ல இனி வரக்கூடிய காலகட்டத்துல அந்த பொருளியெல்லாம் உண்மையாக போகுது என்னமா சொல்றீங்க புதுசா எங்களை பத்தி பொருளி பேசிட்டு தானே இருக்காங்க நீங்க புதுசா வேற சொல்றீங்களா அப்படிங்கிறீங்களா இல்லீங்க இதுநாள் வரைக்கும் உங்களை பத்தி பேசின எல்லாம் உண்மையாக போகுது என்ன அப்படி பொருளி பேசிருப்பாங்கன்னு பார்த்தா நீங்க உங்க கையில ஒரு ரூபா கூட இருக்கா சொல்லுவாங்க அவ அங்க அங்க இடம் வாங்கி போயிட்டு இருக்கான் நகனட்டு வச்சிருக்கான்னு பொறளி பேசினாங்கல்ல அந்த அதெல்லாம் உண்மையாக போகுது நீங்க நக நட்டு வாங்க போறீங்க நல்லா வாங்க போறீங்க மகிழ்ச்சியா சந்தோஷமா இருக்க போறீங்க உங்க வியாபாரத்துல பல மடங்கு லாபம் கிடைக்க போகுது சந்தோஷமான நிம்மதியான வாழ்க்கையை வாழ்றீங்க இவ்வளவு கஷ்டப்பட்டு முன்னேறினீங்க அப்படின்னு உங்க சொந்த பந்தம் உற்றார் உறவினரெல்லாம் உங்களுடைய புகழ வந்து பேச போறாங்க நிச்சயம் இதெல்லாம் நடந்தே தீரும் சிக்காரங்களே இனி வரக்கூடிய காலகட்டத்துல உங்க வாழ்க்கையில தெய்வ சக்தியால அதிசயங்கள் நடக்க போகுதுங்க அதிர்ஷ்டம் நடக்க போகுதுங்க அந்த அதிர்ஷ்டம் அதிசயம் என்ன பாக்கலாங்களா திருமணம் ஆகாத கும்பம் ராசிக்காரங்களுக்கு வரக்கூடிய காலகட்டத்துல திருமணம் கைகூடி நடக்க போகுதுங்க உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து இருந்த பிரச்சனை எல்லாம் நீங்கி உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்களுக்கு வரப்போகுதுங்க போகுதுங்க குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகிறது கடன்பட்டு வாழ்ந்த வாழ்க்கை போய் நீங்க நாலு பேருக்கு கடன் தர மாதிரி வாழ்க்கை உங்க வாழ்க்கை மாறப் போகுதுங்க உங்க கையில பணப்புழக்கம் அதிகமா இருக்க போகுதுங்க புதிய நபர்களோட சந்திப்பால உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்களும் அற்புதங்களும் நடக்க போகுதுங்க உங்க உற்சார் உறவினர்கள் உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் அதிகமாவே கொடுப்பாங்க வரைக்கும் மதிக்காத உறவினர்கள் எல்லாமே உங்களை தூக்கி உங்களுடைய கஷ்டப்பட்ட வாழ்க்கையெல்லாம் நீ உங்க வாழ்க்கையிலேயே இருக்காது இனி வரக்கூடிய காலகட்டத்துல உங்களுக்கு நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கை தாங்க இறைவன் கொடுத்திருக்கிறாரு நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் ஓ மிருகா போற்றி ஓ மிருகா போற்றி ஓ மிருகா போற்றி கும்பம் ராசிக்காரங்களே நீங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பட்ட கஷ்டத்தை வார்த்தையால சொல்ல முடியாது அந்த அளவுக்கு படாத கஷ்டத்தை பட்டுட்டீங்க குடும்ப ரீதியாகவும் தொழில் ரீதியாகவும் மன ரீதியாகவும் மிகப்பெரிய கஷ்டத்தை பட்டுட்டீங்க குடும்பத்தை எடுத்துக்கிட்டா அம் பெத்த அம்மா அப்பா நீங்க பெத்த குழந்தைங்க உங்க மனைவி யாருமே உங்களை புரிஞ்சுக்க உற்றார் உறவினர் வந்து குடும்பம் மதிக்காத பட்சத்துக்கு அவங்களும் மதிப்பாங்களா யாருமே மதிக்காம இருந்தாங்க நீ வரக்கூடிய காலகட்டத்தில் நிலையெல்லாம் மாற போகுதுங்க தொழிலு எடுத்துக்கிட்டா நீங்க மத்தவங்க கிட்ட வேலைக்கு போயிருவீங்க நீங்க மாதா ஆனா சம்பளம் போய் முதலாளிட்டு கேட்டீங்கன்னா அவர் என்ன சொல்லுவார் தெரியுமா நீ செய்யற வேலைக்கு சம்பளம் ஒண்ணுதான் குறைச்சலாம் அப்படின்னு சொல்லுவாங்க இதையெல்லாம் நம்ம கேட்டுட்டு தான் வாழணுமா இந்த வாழ்க்கை நம்மளுக்கு தேவையா நம்மளும் தானே தானே உழைக்கிறோம் ஏன் நம்ம உழைக்கிறதுக்கு ஏத்த ஊதியம் தரதுக்கு யோசனை பண்றாங்கன்னு யோசிப்பீங்க ஆமாங்க உங்களுடைய கஷ்ட காலத்துல இப்படி நடக்குதுன்னு ஆயிடுச்சு இனி வரக்கூடிய காலகட்டத்துல இந்த நிலையெல்லாம் மாறப்போகுது உங்களை முதலாளி அள்ளி உங்களை புரிஞ்சுக்க போறாங்க உங்களுடைய தகுதிக்கு ஏத்த மாதிரி உங்களுக்கு சம்பள உயர்வு பதவி உயர்வு எல்லாம் தரப்போறாங்க படிச்சுட்டு வேலை இல்லாம கவலைப்படுற கும்பம் ராசிக்காரங்களுக்கு வரக்கூடிய காலகட்டத்துல படிப்புக்கேத்த தகுதிக்கேத்த வேலை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பிடிச்ச சம்பளத்துல கிடைக்க போகுதுங்க இதையெல்லாம் யாருனாலயும் மாத்த முடியாதுங்க இது கடவுள் உங்களுக்கு கொடுக்கற அதிர்ஷ்டங்க அது மட்டும் இல்லைங்க நீங்க நீண்ட நாளா யாருக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்களோ அந்த நபர்கள்லாம் உங்க கை வந்து கோர்க்க போறாங்க நான் என்ன சொல்றேன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன் உங்கள் காதல் வந்து இனி வரக்கூடிய காலகட்டத்துல முன்னேற்றம் அடையும் கண்டிப்பா தாங்க முடியும் இரு வீட்டாரின் சம்மதத்தோடு காதல் வந்து தான் முடியும் சரிங்களா நீங்களே வீட்டுல ஒத்துக்க மாட்டாங்கன்னு திருமணம் பண்ணிக்காதீங்க அது ரொம்ப விஷயம் தானே நம்ம வீட்டுல ஒத்து ட்ரை பண்ணி முடிஞ்ச அளவுக்கு முயற்சி பண்ணி பாருங்க கண்டிப்பா குருக்குரிய பேரண்ட்ஸ் ஒத்துக்கறக்கு முயற்சி பண்ணுவாங்க அதுக்காக நீங்க ரெண்டு பேரும் ஒத்துக்க மாட்டாங்க அதனால பிரிஞ்சிடலாம் அப்படிங்கிற முடிவுல எடுத்துறாதீங்க டக்குன்னு அந்த முடிவு எடுக்க கூடாது ஒருத்தர் மனசு கஷ்டப்படுத்திட்டு இன்னொருத்தவங்க நிம்மதியா இருக்க முடியும் இப்படி ஒரு குழந்தைங்க அப்பா அம்மா குடுத்து வச்சவங்களா இருக்கணும் இருந்தாலும் உங்களுடைய ஏத்து பாருங்க வாழ்க்கை நீங்க மறந்துட்டு வாழ முடியுமா அதுல யோசிச்சு பாத்துட்டு தெளிவான முடிவா இருங்க உங்க வாழ்க்கையில கண்டிப்பா நல்லதுதான் நடக்குங்க ராசிக்காரங்களே உங்க வாழ்க்கையில இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எப்படி பறந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா உங்க உங்க ராசிக்கு லாப வீட்டுல சந்திரன் நிக்கும் போது இந்த புது வருஷம் உங்களுக்கு பறந்துருக்குதுங்க கும்பம் ராசிக்காரங்களே இதன் மூலமா உங்களுக்கு நடக்கூடிய நன்மைன்னு பாத்தீங்கன்னா உங்களுடைய கௌரவ பொறுப்புகள் உங்களுக்கு தேடி வரப்போகுது சொந்த ஊர்ல மதிப்பு கூட போகுதுங்க கோயில் திருவிழாவை முன்னாடி நின்று நடத்துவீங்க நீங்க தான் முன்னின்று அந்த விழாவை நடத்தி முடிப்பீங்க நல்ல விஷயமா இருந்தாலும் சரி கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி உங்க சொந்த பந்தங்கள் உங்களுடைய வருகைக்காக வெயிட் பண்ணுவாங்க நீங்க இல்லாம எந்த ஒரு காரியத்தையும் செய்யறதுக்கு யோசனை பண்ணுவாங்க வரைக்கும் மதிக்காத சொந்த பந்தம் அப்படிங்கறக்காக வெயிட் பண்ணக்கூடிய காலகட்டம் வந்துருச்சுங்க மூத்த சகோதர சகோதரிகளுடன் இருந்த மனம் ஸ்தாபங்கள் நீங்க போகுது ஷேரு கமிஷன் வகையால பணம் உங்களுக்கு குவிய போகுதுங்க சகோதரர்களுக்கு திருமணம் சிறப்பாக முடியும் உங்க சகோதரர்கள் இருக்கலாம் உடன் பிறந்தவர்கள் உங்கள் நிலையில் அதிக அக்கறை காட்டுவாங்க செலவு குறைத்து சேமிப்ப அதிகரிக்க தொடங்குவீங்க புத்தாண்டு பிறக்கும் போது செவ்வாய் ராசிக்கு ஆறாம் வீட்டுல நிக்கிறதுனால நீங்க தொட்ட காரியம் எல்லாம் வெற்றியில தாங்க முடியும் எடுத்ததெல்லாம் வெற்றிதான் வெற்றி மேல் வெற்றிதாங்க எதிர்பார்ப்புகள் தடையின்றி முடியும் பிரபலங்களோட உதவியால சில வேலைகளை முடிவுக்கு கொண்டு வருவீங்க இதனால் வரைக்கும் செய்ய முடியாத தடைபெற்றிருந்த காரியங்கள் எல்லாம் தங்கு தடையின்றி நிக்குங்க கண்டிமா நடந்து முடிச்சிருங்க வெகு நாள் கவ கனவாக இருந்த உங்கள் வீடு வாங்கும் ஆசை இப்போது நிறைவேறும் வீடு வாங்கணும் சொந்தமா வீடு கட்டணும் நினைச்சிருப்பீங்க தடைப்பட்டு இருக்கும் இனி வரக்கூடிய காலகட்டத்துல தடைகள்லாம் நீங்கி நீங்கள் நினைச்சபடி உங்க சொந்த ஊர்லயே வீடு கட்டி சந்தோஷமா குடும்பத்தோட கடனில்லாத அன்பான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு வருவீங்க உங்களில் சிலர் வெளிநூ வெளிநாடு சென்று வாழணும் நினைப்பீங்க அதுக்கெல்லாம் வரக்கூடிய காலகட்டத்துல வாய்ப்புகள் கிடைக்க போகுதுங்க இழுப்பறையா இருந்த பூர்வீக சொத்து பிரச்சனை எல்லாம் தீர்ந்து உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்களுக்கு வந்து சிலருக்கு நெஞ்சு படபடப்பு கை கால் மரத்து போவது ஆகிய பாதிப்புகள் வந்திருக்கும் இனி வரக்கூடிய காலகட்டத்தில் இந்த வந்த பாதிப்புகள் எல்லாம் காணாம ஓட போகுதுங்க இந்த ஆண்டு சனியின் சஞ்சாரப்படி அவர் ஜன்ம சனியாக நிற்கும் நிலையில் தீன் வம்பு வழக்குல தலையிடாம இருக்கிற சூழல் உங்களுக்கு உருவாகும் முதலாம் நீங்க பேசிட்டு இருக்காங்க நடந்து கொள்வீங்க வாழ்க்கையோட நெளிவு சுழிவு புரிஞ்சு அதற்கேற்ற மாதிரி நடந்துக்குவீங்க சரிங்களா எவ்வளவு பணம் வந்தாலும் எடுத்து வைக்க முடியாதபடி செலவுகள் இருந்த காலம் போய் வரக்கூடிய காலகட்டத்தில் சேமிப்பு அதிகரிக்க போகுது யாரையும் எடுத்தறிஞ்சு பேசிராதீங்க ஒரு சொல் விட்றாதீங்க ஒரு சொல் முன்னாடி ஒண்ணுக்கு இரண்டு முறை யோசனை பண்ணிட்டு இந்த சொல் சொல்லலாமா இதனால மத்தவங்களுக்கு பாதிப்பு வருமா நம்மளுக்கு பாதிப்பு வருமானு பாத்துட்டு பேசுங்க சரிங்களா யோசிச்சு பேசுறதுனால எந்த ஒரு தப்பும் இல்லை ஆனா நம்ம சொல்ற சொல்ல அழிக்க முடியாது அத மாதிரி நீங்க புரிஞ்சுக்கங்க ஏப்ரல் இருபத்தஞ்சு வரைக்கும் உங்க ராசிக்கு ரெண்டில் ராகுவும் எட்டாம் வீட்டுல கேது நிக்கிறதுனால எதிலும் பிடி பிடிப்பற்ற போக்கு பிறன் மீது நம்பிக்கை இல்லாத வீண் விரயம் எல்லாம் உங்களுக்கு மனசுக்குள்ள ஓடிட்டு இருக்கும் சரிங்களா கொஞ்சம் உங்க மனச வந்து தெளிவா வச்சுக்கோங்க சாதாரணமா பேச போய் சண்டையில முடிஞ்சிடும் பேசும் பொழுது கவனமா இருந்துங்க வழக்குல தீர்ப்பு தள்ளி போகக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க பழைய கடன் பிரச்சனை எல்லாம் நீங்கி நிம்மதியான வாழ்க்கையை வளரப்போறீங்க ஏப்ரல் இருபத்தாறுல இருந்து வருடம் முடியூர் வரைக்கும் ஒரு ஆசிரியர் ராகுவும் ஏழுல கேதுவும் அமரதால எதிலும் ஒரு பயம் படபடப்பு ஒற்றை தளவில் செரிமான கோளாறு வந்து மறைந்து விடும் வாயு தொந்தரவாள வலிக்கும் நீங்க பயப்படாதீங்க அவ்வப்போது யாரை நம்புவது என்கிற மனக்குழப்பத்திற்கு ஆளாவீங்க கணவன் மனைவிக்குள்ள வரும் சின்ன சின்ன பிரச்சனைகளை பெரிதுபடுத்த வேண்டாம் ஈகோவ தவிர்த்திருங்க அறவே உங்கள் மனைவி உங்கள் கணவர் என்று மனதார வாழுங்க சரிங்களா உங்களுக்கு ரெண்டு பேர்த்துக்கிட்டையும் எந்த ஒரு ஒளிவும் மறைவும் இல்லாம வாழ்க்கையை வாழுங்க மே மாதம் பத்தாம் தேதி வரை குரு உங்கள் ராசிக்கு நாலாம் வீட்டில் நிக்கிறதுனால வேலை சுமையால எப்போதும் பதற்றத்துடன் காணப்படுவீங்க வீட்டை கூடுதல் வீட் வீட்டை பொறுத்த வரைக்கும் வீடை சீரமைக்கிறதுக்காக அதிக செலவு செய்வீங்க கடன் மட்டும் வாங்கி செஞ்சிடாதீங்க உங்க கையில் இருக்கிற பணத்தை போட்ட மட்டும் எந்த இருந்தாலும் செய்யுங்க குடும்பத்துடன் தாயாருடன் மோதல் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதுனால தாயார் கிட்ட கொஞ்சம் பார்த்து நடந்துக்குங்க பேசும் பொழுது கவனமா பேசுங்க மே பதினொன்னு முதல் வருடம் முடியற வரைக்கும் உங்க ராசியில குரு ஐந்தாம் வீட்டுல வந்ததால மன இருக்கங்கள் எல்லாம் நீங்க போகுது மனசுல இருந்த பதற்றம் நீங்க போகுது மனதுல ஒரு தெளிவான நிலை உருவாக போகுது நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கையை வாழ போறீங்க விஐபிக்கள் அறிமுகவாவார்கள் ஆதாயம் கிடைக்க போகுது பிள்ளைகளின் பிடிவாத குணமெல்லாம் மகனுக்கு எதிர்பாராத குடும்பத்திலிருந்து நல்ல பெண் மகளுக்கு வேலை போகுதுங்க வெளி வட்டாரத்துல இழந்த செல்வாக்க மீண்டும் பெற போறீங்க வியாபாரிகளே பொறுப்பாக செயல்பட்டு லாபத்தை பெருக்க பாருங்கள் பெரிய முதலீடுகளை போட்டு சிக்கலில் கொள்ளாதீர்கள் பார்த்து நடந்துக்குங்க அகலகால் வச்சிடாதீங்க பங்குதாரர்களார வீரயம் வரும் ரியல் எஸ்டேட் கமிஷன் அரிசி எண்ணெய் மண்டி மூலம் லாபம் உண்டு சரிங்களா உத்தியோகஸ்தவர்களே பணியில் கூடுதல் கவனம் செலுத்துங்க புதிய ஆள்களை சேர்க்கறதுக்கு முன்னாடி ஒன்னுக்கு ரெண்டு டைம் யோசனை பண்ணிட்டு வேலைக்கு சேர்த்துங்க அரசு துறையினருக்கு முக்கிய கோப்பில் கையெழுத்தும் இடும் போது அலட்சிய அலட்சியப்படுத்திட்டு கையெழுத்து போட்டுறீங்க ஒண்ணுக்கு இரண்டு முறை படிச்சு பார்த்து எந்த ஒரு ஆவணமா இருந்தாலும் கையெழுத்து போடுங்க அரசு வேலைக்கு படித்துக் கொண்டிருக்கும் கும்பம் ராசிக்காரங்களுக்கு வரக்கூடிய காலகட்டத்தில் அரசு வேலை கண்டிப்பாக கிடைக்கும் வேலை இல்லாமல் வேலையை தேடிக்கொண்டிருக்கும் கும்ப ராசிக்காரர்களுக்கு தகுதிக்கேற்ற பதிப்புக்கேற்ற நல்ல சம்பளத்தில் வேலை நினைச்சபடி கிடைக்கும் நல்லதே நடக்கும் நல்லது தான் நடக்கும் கும்பம் ராசிக்காரங்களே ஓம் மிருகா போற்றி ஓம் மிருகா போற்றி ஓம் முருகா போற்றி நன்றி வணக்கம்